எக்ஸ்ட்ரானரியான எபிசோடாக வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. இந்திரா ராணி இருக்காங்களே, சிவா வந்து கூப்பிட்றாங்க. சொல்லுங்கள் அக்கா, எப்படி இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? கல்யாணத்தில் ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக வந்து செஞ்சிடலாம். நீங்களும் என்னோட தம்பி தான்ப்பா. என் தம்பியை கல்யாணத்தை எந்த அளவுக்கு நல்லா நடத்தி வைக்கிறேனோ அந்த அளவுக்கு உன் கல்யாணத்தையும் நான் நல்ல விதமாக நடத்தி வைப்பேன். சந்தோஷங்க்கா. எதுக்கு கூப்பிட்டீங்க? இல்லைப்பா, உனக்காக நான் ஏகப்பட்ட பொருள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். உன்கிட்ட கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே சூழ்நிலை மாறிக்கிட்டே போகுது. அதுக்குன்னு என் தம்பிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சபைக்கு வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல சபையில் வச்சு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய தாம்பர தட்டில் செயின், மோதிரம், அதே மாதிரி புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. இப்போ சொல்கிறேன், சிவா யாரும் இல்லாதவன் கிடையாது, அவர் என்னோட சொந்த தம்பி, சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் முன்னாடி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மேடம், நீங்கள் ரொம்ப வந்து என்னை மனசு சங்கடப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறீங்க. என்ன மேடம் இவ்வளோ பெரிய கௌரவத்தை எனக்கு கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட நான் பார்க்கல. என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? மேடம்னு சொல்லிட்டீங்க, அக்கான்னு தானே கூப்பிடுவேன். சாரிக்கா, என்னை மன்னிச்சிருங்க. அக்காக்குள்ளே என்ன மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இனிமேட் நீ என்ன அக்கான்னு தான் கூப்பிடணும், மேடம்னு கூப்பிடக்கூடாது. ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து ட்ரெஸ்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினச்சேம்மா. ஆனால் இந்திரா ராணி எவ்வளோ பெரிய ஆளுங்க. அவங்க எனக்கு சொந்த தம்பியாக நினச்சி ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. என் கல்யாணத்தையும் இதே போல் யாரும் எடுத்து நடத்துவாங்களான்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கபிலன் கல்யாணம் போலேயே என் கல்யாணத்தையும் நல்லா வந்து நடத்தி வைப்பேன், அவங்க சொந்த தம்பி கல்யாணத்தை நடத்தி வைக்கிற மாதிரி நடத்தி வைப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பீரோக்குள்ளே வச்சு பூட்டிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியாமல் இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வெளில வந்து நிற்கிறாங்க. நம்ம அயலி வந்து ஃபோனில் வந்து யார்கிட்டயும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்பன்னு பார்த்து நம்ம கபிலன் இருக்கார்ல, என்னடா எத்தனை நேரம் தான் வந்து ரூம்குள்ளேயே வந்து உட்காந்துட்டு இருக்குது, வெளியில் வந்து காத்தோட்டமாக வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. வரவேற்கிற இடத்துக்கு நேராக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன புது மாப்பிள்ளை எப்படி இருக்க, கலாய்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி பேசுங்க பேசுங்க, இதெல்லாம் இன்றைக்கி பேசினா தானே மாப்பிள்ளை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்ன தம்பி நீங்களே வந்து வரவேற்கிறீங்க, என் கல்யாணத்துக்கு நான் தானே வரவேற்கணும்னு சொல்லிட்டு முக்கால்வாசி பேரை வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செல்வராணி இருக்காங்களே, அவங்க வந்து டேய் என்னடா பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க, அங்கே நின்றுக்கிட்டு இருக்க, உன்னை இந்திரா ராணி வந்து கூப்பிட்டா. இல்லைம்மா எல்லாரையும் வந்துக்கிட்டு இருக்காங்களா அதனால தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, இந்த வந்துடுறேன் சரி வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வரேன்னு சொன்னதுனால இந்திரா ராணி கிட்டே வந்து நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு செல்வராணி மட்டும் அங்கேருந்து போகிறாங்க. யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க.
நம்ம சிவா கபிலன் வந்து அங்கே நிற்கிறாங்க. அவங்களாலேயே அவங்கள நம்ப முடியல. இவன் எதுக்கு இங்கே வந்தான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அயலிக்கிட்ட முதல்ல சொல்லணும். இவ்வளோ நேரம் பக்கத்தில் இருந்த அயலி கொஞ்சம் எட்டி வந்து ஃபோன் வந்து பேசுகிறதுக்காக வந்து போகிறாங்க. அதை வந்து பார்க்குறாங்க. அயலிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், சிவாக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து அயலி இங்கே வா, கபிலன் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன்லேயே வெயிட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல எங்கள் சீனியர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து பார்க்கலான்னு வராங்க. பார்த்தா அந்த இடத்துல இந்திரா ராணி வந்து கூப்பிட்டதுனால எங்கள் அக்கா வந்து கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு கபிலன் அங்கேருந்து மூவ் பண்ணிட்டாங்க. வேறு யாரோ தான் நாலஞ்சு பேர் இருக்காங்க. நம்ம அயலி வந்து பார்த்த உடனே அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன சீனியர் இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னீங்க, நீங்களும் குழம்புறது இல்லாமல் என்னையும் குழப்பாதீங்க, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்து நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஃபோனில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இல்லையே கபிலன் தானே தானே பார்த்தோம், கபிலனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், அவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான், ஃப்ரெண்டாக வந்திருந்தானா பிரச்சனை இல்லை, இதை முதல்ல அயலி வந்து தெரிய மாட்டேங்குது, நம்ம சொல்கிறத கேட்கல, ஆனால் இந்த விஷயத்த நம்ம என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத அப்புறமேட்டு சொல்லி புரிய வச்சுக்கலாம். அந்த குடும்பத்துக்கிட்ட கபிலனோட ஃபோட்டோவை காட்டி விசாரிக்கலான்னா எப்படி வந்து காட்டுறது, அவனோட ஃபோட்டோவே என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவா. சீனியர் வாங்க ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு முக்கியமான ஒரு க்ளூ கிடச்சிருக்கு, வாங்க போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க பைக்கில். சிவாக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குது, என்னவா இருக்கும் கபிலனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்திரா ராணி மாட்டுக்கும் அவங்க தம்பியை வந்து கூப்பிட்றாங்க. என்னடா பொறுப்பாக எல்லாரையும் வந்து வரவேற்கிறியா? ஆமாங்க்கா, என் கல்யாணத்துக்கு வரவேற்தா நல்லா தானே இருக்கும், இவ்வளோ பொறுப்பாக இருக்கிற நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் இதை அடுத்தவங்க கல்யாணம் நடக்கும், அங்கே வந்து உன்னோட பொறுப்பை காட்டு, இங்கெல்லாம் வந்து நிற்காத, கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தாம்மா நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறது, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், ஆனால் உன்னை மட்டும் வந்து பார்த்தா பயப்படுறான், நீயா ஏதாவது சொல்லி வை. என்னக்கா என் கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்றது தப்பாங்கிற மாதிரி கேட்ட உடனே, பார்த்தீங்களா சித்தி தம்பிக்கு எவ்வளோ நல்லா பொறுப்பு வந்துருச்சு, ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா தம்பி இங்கேயே இரு, இப்போயே நான் திருஷ்டி சுற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க நம்ம இந்திரா ராணி. அப்படியே வந்து கபிலனை ரொம்ப பிடிக்கிறதுனால அவங்க கையாலேயே வந்து திருஷ்டியை வந்து சுற்றுறாங்க. பாத்தியா உங்கள் அக்கா உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கா, நீ எக்காலத்துலேயும் உங்கள் அக்காவுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிடக்கூடாது, அவங்க நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. நீ வேற சித்தி, அவன் ஏன் அது மாதிரிலாம் செய்ய போகிறான், அவன் தப்பு பண்ணால் நான் கண்டிப்பேன், அதுக்குன்னு எங்கள் ரெண்டு பேரை யாராலையும் பிரிக்க முடியாது, என் தம்பிக்காக நான் நிற்பேன், பரவாயில்ல எங்களுக்காவது சொத்து தராமல் இருக்க, ஆனால் கபிலனை வச்சு தான் உன்கிட்டேருந்து எல்லா சொத்தையும் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி செல்வராணி மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சிவாவும் அயலியும் ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க.
சீனியர் இங்கே தான் நம்ம வரணும், இந்த இடத்துக்கு தான் வந்து இவ்வளோ நேரம் வந்து ஃபோன் அடித்து பேசிக்கிட்டே இருந்தேன். இங்கே மட்டும் போயிட்டு நமக்கு கிடைக்க வேண்டியது கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நிம்மதியாக வந்து ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கபிலன் வந்து கேட்குறாங்க, ரித்திகாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா அவர் தாம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாரு, இப்போ என்ன சொல்கிறது, நீ தாண்டி மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது வந்து பேசி சமாளிக்கணும் அப்படின்னு ஜமுனா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா என்னாலலாம் பேச முடியாது, நீயே பேசு. சொல்லுங்கள் தம்பி. அத்தை என்னத்தை நீங்கள் வந்து ஃபோன் எடுத்திருக்கீங்க? உங்கள் அக்கா எதுவும் சொன்னாங்களா? உங்கள் அம்மா எதுவும் சொன்னாங்களா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஆண்டி, கண்டிப்பாக நம்ம ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக சிரித்த மாதிரி தான் இந்த மண்டபத்தை விட்டே போவோம், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேனுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் மாப்பிள்ளை எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க, உன்கிட்ட தான் பேசணும்னு ஃபோன் அடித்தாங்க, நீ பேசு. ஒரே ஒரு நிமிஷம், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ரித்திகா கிட்ட ஃபோனை கொடுக்குறீங்களா? சரி மாப்பிள்ளை நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டு இருங்க, நான் போகிறேன்னு சொல்லிவிட்டு இந்தா மாப்பிள்ளை கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு ரூமுக்கு கதவை வந்து சாத்திக்கன்னு சொல்லிட்டு ரூம் கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே கபிலனும் ரித்திகாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கா? ஆமாங்க, என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நிச்சயம் எங்கள் அக்கா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீனியர் இந்த வீட்டுக்குள்ளே போகலாம், நிச்சயம் நமக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகலான்ட்டு இருக்கிறப்ப தீப்தி இருக்காங்களே, அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா எப்படி இருக்க? என்ன தீப்தி புதுசாக ஃபோன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு தீப்தி வந்து கடுப்பாகி, இங்கே என்னென்னலாம் தெரியுமா நடக்குது, அதனால தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நீ கேட்டதுக்காகலாம் என்னாலலாம் எதுவும் பண்ண முடியாது, ஃபோனை வை முதல்ல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம அயலியும் சிவாவும் மாஸ் பண்ண போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போகுதுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.